Another one quarter final match Vadakadu versus Chinnayachatram. ரெண்டு டீமுக்கான மேட்ச். பேட்டிங்கில் இருக்க போகிறது வடகாடு, ஃபீல்டிங்கில் சின்னையாச்சத்திரம். இந்த மேட்ச் 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓனி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது அருண், நான் ஸ்ட்ரைக்கில் பிரபா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் youngster Raghu. First over first one எடுத்து வந்து காலிலே போட்டான்னு சொல்லலாம். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். நல்லா பேக்கப் போயிருக்காங்க. சப்ஸ்டியூட் ஃபீல்டராக இருந்த தக்காளி ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க எங்கள் சின்னையாச்சத்திரம். செகண்ட் ஒன் அப்படி யாக்கிங் லென்த் வித்தே கொடுக்காத பந்து விக்கெட்டுக்கு அங்கே அடிச்சு பார்க்குறாங்க. விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால் டாட்டு, ரெண்டாவது பால் விக்கெட்னா நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் அருண் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. பாலோட தேர்ட் ஒன் விட்டு தட்டா பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி நல்லா போட்டிருக்காரு. இங்கே டாட் பால் 3 பந்தா எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம நல்லா போட்டிருக்காரு. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க எங்கள் சின்னையாச்சத்திரம். ஃபோர்த் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ரன் ஓட மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ரிஸ்க் ரன் ரன் அவுட்டாக மாறினுச்சு. அதன் காரணமாக டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி ரன் அவுட்டாக மாத்திரம் ஃபீல்டர், அதன் காரணமாக இப்போவும் ஓடலை, டாட் பாலாக மாற்றிருக்காங்க. லாஸ்ட் ஒன் ஒயிட்டுன்னு நினைக்கிறேன். எஸ், ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால். Excellent over. முதல் ஓவராக அந்த ஒய்டு மட்டும் தான் ரன்னாக போயிருக்கு. ஒற்றே ரனுக்கு ஒரு விக்கெட் எடுத்து நல்லா போட்டிருக்காரு ரகு. செகண்ட் ஓவர் போட இங்கே செந்தில் சூப்பராக போட்டிருக்காரு. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பில் டாட் பால் கொடுத்துருக்காங்க. Second one full toss ball எதிர்த்து அடிச்சிருக்காரு. ட்ராவல் ஆகலை, ஏன்னா விண்டு ஃபுல்லாக ஆப்போசிட்டில் அடிச்சுக்கிறதுக்கு பிகைந்த சம்மில், அதன் காரணமாக போகலை. விக்கெட் இழக்கிறாங்க. ரெண்டாவது விக்கெட்டை வடகாடு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ரகு மர்ரிச்சாடா பார்த்தாரு. தெளிவான மீட் இல்லை. இது வரைக்கும் ஒன்று ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணுறான்னு பார்த்தா புயல் வேகத்தில் வந்தாருங்க ரகு.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து
நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு ஃபீல்டர். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். குயிக்கோ டெலிவரி, டைமிங்கே கிடைக்கல. நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம் எங்கள் Senthil.
அருமையான பந்து வீச்சு.
Dot ball. Next one ஒரு இன்சைட் அவுட்டு கவர்ஸில் அடிச்சிருக்காரு. பவுண்டரிக்கு போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ண முடியலங்க.
4 ஓட்டங்கள் ஓடலாம்.
பவுண்டரிக்கு போயிடுச்சுங்க.
அருமையான திசையில் அடிக்கப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து பிகைந்த ஸ்டம்பில் இதுவும் பவுண்டரிக்கு வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா ரெண்டு ஃபீல்டர் விரட்டி போனாங்க.
4 ஓட்டங்கள் சிறப்பான முறையில் லெக் திசையில் சென்று ஒரு நான்காகுமா?
ஸ்டாப் பண்ணிட்டாங்க. What an effort. இங்கே இருந்து 2 ரன் ஒரு 2 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
அருமை. அது ஒரு தடுப்பாக தடுக்கப்பட்டு 2 ஓட்டங்கள் மட்டுமே.
நல்ல ஃபீல்டிங் எஃபோர்ட். இதோட ரெண்டாவது ஓவர் முடிவு பெறுது.
தன்னுடைய அணிக்காக
2 ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க வடகாடு. மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட எங்கள் ரகு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோயர், நேருக்கு நேர் நான் ஸ்ட்ரைக்கருக்கு பக்கத்தில் போணுச்சு.
வீசில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
நல்லா ஸ்டாப், ஒரு single.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
Second one full toss again அதே ஃபீல்டர் 2 ரஷ் பண்ணுறாங்களா சிங்கிள் தானான்னு பார்த்தா
மீண்டும் ஒரு வீச்சில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா? இல்லை, அங்கே தடுப்பால் தடுக்கப்பட்டு
நல்ல ஸ்டாப். த்ரோவை கரெக்டாக கீப்பருக்கு அடிச்சிருக்காருங்க. எக்ஸாக்டாகவேங்க.
1 ஓட்டங்கள் மட்டுமே.
நல்ல ஃபீல்டிங் எஃபோர்ட், நல்ல த்ரோ அடிச்சிருக்காரு. ஒரு சிங்கிள்.
சிறப்பாக
நெக்ஸ்ட் ஒன் White. Next one சூச்சிக்கிட்டுக்கான try, தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு, ஆனால் தாண்டி போகாதுன்னு நினைக்கிறேன். அங்கே பன்னீர் நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க, மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க வடகாடு. நீ பேட்ஸ்மேனாக எங்கள் சுபாஷ் வந்திருக்காரு. 3-6ல் ஆடக்கூடிய பிளேயர். வரட்டி போய் ஆடி இருக்காரு கவர்ஸில். ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுறாங்கன்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. மாறி ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா கேப்பில் தான் வந்திருக்கு. அங்கே ஃபீல்டர் சின்ராஸ் இருக்காரு, கரெக்டாக பாலுக்கு போயிட்டார். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி அரை மைண்ட் செட்டில் ஆனாரு. சான்ஸ் பார் தாண்டி போயிடுச்சுங்க. சரியாக ஜட்ஜ் பண்ணி வரல ஃபீல்டர். ஒரு பவுண்டரி போயிருக்குங்க. இதுக்கான நாலாவது ஓவர் படம் எங்கள் திருப்பதி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு வைடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால், அகைன் ஒரு wide. First one ரீ பால். ஃபர்ஸ்ட் பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட்டு. சான்ஸ் பார் கையில் பட்டு போயிருக்காங்க ஃபீல்டருக்கு. சிக்ஸாக பவுண்டரியான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க. 6ன்னு நினைக்கிறேன். எஸ், செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பால்.
அருமையான பந்து வீச்சு.
பாலோட தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
அருமை, அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
ஃபீல்டர் கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா ரகு நல்லா டேக்கன். 6 அடித்த பேட்ஸ்மேனா அதே ஓவரில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் திருப்பதி.
ரகுவால் கேட்ச் செய்யப்பட்டு விக்கெட்டை இழந்து வெளியேறுகிறார்.
நீ பேட்ஸ்மேனா எங்கள் பாலாஜி. ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் செம்ம ஹைட்டு. கேட்சை பிடிச்சிடுறாங்களா?
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து சிக்ஸ் ஆகுமா?
அங்கே ஃபீல்டர் ரகு தெளிவாக பாலுக்கு வந்து கேட்சையும் பிடிச்சாருங்க.
அருமையான முறை, இரண்டு கேட்ச்களை பெற்று
அடுத்தடுத்த விக்கெட்டை எடுக்கிறாரு எங்கள் திருப்பதி. நீ பேட்ஸ்மேனா எங்கள் மாரிஸ் குயிக்காக டெலிவரிங்க.
அருமையாக வீச்சில் அடிக்கப்பட்ட பந்து இரண்டாகுமா?
பவுலரும் விரட்டி பாலுக்கு போகிறாரு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். 2 பேட்ஸ்மேன் ஃபாஸ்ட்டாக இருந்திருக்காங்க. 2 ரன்.
அருமையான ஓட்டம், இரண்டு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஹைட்டு போயிருக்கு.
கேட்ச் ஆகுமா?
கேட்சை பிடிச்சிடுறாங்களா? பிடிச்சா மூணாவது விக்கெட்டாக இருக்கும் இந்த ஓவரில். எஸ், நல்லா டேக்கன். அங்கே செல்வா கேட்சை தெளிவாக பிடிச்சிருக்காரு.
அருமை, அருமை, அருமையான கேட்ச்.
3 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இந்த ஓவரில்.
தன்னுடைய அணிக்காக கேட்ச் பிடித்தார்கள்.
ஒரு 6 போயிருந்தாலும் திருப்பதி 4 ஓவருக்கு 28 அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் செல்வா ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது சுபாஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். பேட்டில் பட்டு வந்திருக்கு.
அருமையான பந்துவீச்சு ஆகுமா?
சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணுறாங்களா பவுண்டரி போகிறாங்களான்னு பார்த்தா சின்ராசு நல்ல எஃபோர்ட்டை போட்டிருக்காரு.
இல்லை, அது ஒரு தடுப்பால் தடுக்கப்பட்டு இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே.
சப்ஸ்டியூட் ஃபீல்டராக இருந்து நல்ல எஃபோர்ட்டு போடுறாரு இங்கே சின்னச்சத்திரத்துக்காக. ஒரு 2 ரன். செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். உடம்புல பட்டிருக்கு. ரன் ஓட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சுபாஷ் ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினச்சிருக்காரு.
டாட் பால் இருக்கு, ரன் எடுத்து
டாட் பால். பாலோட third one chance for wicket எடுத்துடுறாங்களா?
அருமையாக அடிக்கப்பட்ட கேட்ச் ஆகுமா?
எஸ், அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க வடகாடு.
காற்றுக்கு இரண்டு விக்கெட்டை.
நெக்ஸ்ட் பேட்ஸ் பண்ணால் இங்கே ஜிவி தெளிவாக விட்டு தட்டுன்னு குட்டாக தட்டியிருக்காருங்க. ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். ஒரு சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் பெரிய சுத்து நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் திருப்பதி, நல்ல டேக்கன். 8வது விக்கெட்டை இழக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் இங்கே வடகாடு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் டார்கெட் நினைக்க போகிற பந்து. பெரிய சுத்து, அங்கே ஃபீல்டு கையில் தான் போயிருக்கு. ஒரு சிங்கிள் ஓடுறாங்களான்னு பார்த்தா ரன் அவுட் ட்ரை பண்ணி பார்த்துருக்காரு. எக்ஸ்ட்ரா ஒரு ரன் கண்டிப்பாக ஓடிடுவாங்க. இது வரைக்கும் 2 கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இங்கவும் மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு. 3 4வது ரன் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஃபீல்டை எடுத்து கரெக்டாக இது வரைக்கும் அடிக்கலை. அடுத்த ரன்னும் ட்ரை பண்ணுறாங்களா? இப்போ 4 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. இங்கே 34 அடிச்சிருக்காங்க வடகாடு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 35 டார்கெட் மாற்றி சொல்லியிருந்தேன். 35 அடிச்சிருக்காங்க, 36 டார்கெட். பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதா. ஓடி மேட்ச் பண்ணால் சைக்கிளில் இருக்க போகிறது இங்கே விண்டேஜ் செந்தில், நான் சைக்கிளில் ரகு. நேற்று இரவில் ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் எடுத்துகிட்டு போன பேட்ஸ்மேன். அதே மாதிரி முதல் ஓவர் போட எங்கள் சுபாஷ் நிறையா வேரியேஷன் போடக்கூடிய bowler. First over first one try mind set, நேருக்கு நேர் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ஒரு சிங்கிள். மணி பேட்ஸ்மேன் வந்தால் ரகு ஆன் ஸ்ட்ரைக். விட்டு தட்ட பார்த்தாரு. தெளிவான ஒரு delivery, dot ball. Third one சூப்பராக ஆடினாருங்க. ஒரு இன்சைட் அவுட்டு கவர்ஸில் போயிருக்கு. பவுண்டரிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. தெளிவான ஒரு பவுண்டரி கொண்டு வந்திருக்காரு ரகு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை, விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பில் not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆகும். பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு குட் டெலிவரி, சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால். ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் ஆட பார்த்தாரு. குயிக்கராக ஒரு சிங்கிள் ஓடிடுறாங்களா டேரக்டிக்கிட்டு, ஆனால் உள்ளே போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். Not out கொடுத்துருக்காங்க அம்பேர். ஒரு சிங்கிள். இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மேட்சுக்கான செகண்ட் ஓவர் போட இங்கே பாலாஜி வந்திருக்காரு. முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்கார். 4 ஓவருக்கு 30 அடிக்கணும். ஒரு 6 ரன் கூட இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் விக்கெட் ஸ்டெம்பை தட்டி தூக்கியிருக்காருன்னு சொல்லலாம். ஃபுல்லாக ஓப்பன் விட்டாரு. அதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு இங்கே பாலாஜி. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு விக்கெட். ஒன் டவுன் பேட்ஸ்மேனா இங்கே பன்னீர். பால் வந்த பக்கமாக தட்டி விட்டு ரன் வர்றாங்களான்னு பார்த்தா திரும்பி வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டாப் பண்ணிட்டாரு பிரபா. தேர்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். மிஸ்ஃபீல்டு இல்லைனா நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக் நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம். Dot ball. Next one சூப்பராக ஆடினாருங்க. வெள்ளைக்கு வந்து அதுக்கப்புறம் லேட்டாக ரியாக்ட் பண்ணி கரெக்டாக ஆடிருந்தார். அங்கே ஃபீல்டரும் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. நல்லா த்ரோ, ஒரு சிங்கிள், எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். இங்கே லாஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பல்ல டாட் பால். இதோட ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டால் சுபாஷ். ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஆடிருக்காரு. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா சென்ட்ரல் காலில் இன்ஜுரி அப்படின்னு நினைக்கிறேன். கம்ஃபர்டபுளாக ஓட முடியல, குயிக் ரன்னு. ஸோ யோசிச்சு தான் ஓடுற மாதிரி இருக்கும். ஒரு சிங்கிள்.
Next one support பண்ணி போய் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ரன் அவுட்டுக்கு வாய்ப்பாக பிடிச்சி அடிக்கலைங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடித்தார். ஒரு இன்சைட் அவுட்டு. கேட்சை பிடிச்சிடுறாங்களான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பால் வரைக்கும் வந்தார் ரகு. ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. பிடிச்சி அடிச்சிருந்தாலும் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கூட இருந்திருக்கும். 2 ரன். ஐயோ சேஃபா. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆடி இருந்தார். குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்க. ஆனால் அங்கே ஃபீல்டர் போயிடுவாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்ட்ரி போகாது. நல்லா த்ரோ கரெக்டாக இருக்காங்க. ஃபீல்டிங்கில் ஆக்டிவாக எங்க பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான மைண்ட் செட் தெளிவாக முன்னாடியே போட்டிருந்தார். கமிட்டர் ஷாட் தெளிவாக பலன் அழிச்சிருக்குன்னு சொல்லலாம். இங்கே ஒரு பவுண்ட்ரி போயிருக்கு. லாஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து அதுக்கப்புறம் இந்த பக்கமாக தூக்கி விட்டுருக்காரு. சிக்கி ஷாட் செல்லமாக தட்டினாருன்னு சொல்லலாம். ஸோ எப்படி ஆடினான்னு தெரில, ஆனால் அவங்க டீமுக்கு தேவையான ஒரு பவுண்ட்ரி ஆட்டாரு. What a shot, what a intent. சூப்பராக ஆடிந்தார் இங்கே பன்னீர். பார்க்கவும் நல்லா இருந்துச்சு.
ஃபுல்லாக மறுக்கி வந்து அதுக்கப்புறம் இந்த பக்கம்.
பேக் டு பேக் 2 பவுண்ட்ரி சைஸாக மூவ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். 16 பால் மேட்சை கைக்குள்ளே வச்சுருந்தாங்க. இப்போ 50-50 மாற்றிட்டாங்கன்னு சொல்லலாம். மாற்றிட்டாரு இங்கே பன்னீர். ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. தெளிவாக போட்டிருக்காரு இங்கே ரகு. நாலாவது ஓவர் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் வைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் கேட்சை பிடிக்க முடியாது. பவுண்டரியை ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. அங்கே நல்லா ஸ்டாப், தெளிவான த்ரோ. ஆனால் உள்ளே வந்துட்டாங்க 2. தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சார். ஒரு ஃபுல் ஷாட். சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு போயிடுதா? எஸ் போயிடுச்சுங்க. இங்கே சைஸாக மேட்சை மூவ் பண்ணிட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஆசாருங்க. What a shot. ரொம்ப தூரம் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் போயிருச்சு இங்கே 6. இந்த ஓவரில் மேட்சோட மொமெண்டம் அப்படியே சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாரு இங்கே செந்தில். விரட்டி ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். பால் இல்லை டிவேட் ஆகி கூட போகும். நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர், அதையும் தெளிவாக தரையில் ஆடணுங்கிற மைண்ட் செட்டில் ஆடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் முடியாதோட ஓடுறாருங்க. காலில் இன்ஜுரி ஆயிருந்தாலும் ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பானுங்கிற மாதிரி. ஸோ கால் முடியலனாலும் ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காரு இங்கே செந்தில். Well played. அதே மாதிரி ஒரு பக்கம் நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே பன்னீர். ஸோ மேட்சை வின் பண்ணி இரண்டாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க இங்கே சின்னையாச்சத்திரம்.